வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட பேசுபொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகிறோம். 4 மாவட்டங்களிலிருந்து மக்களை இடம்பெயர சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக வந்திருக்கின்ற தகவலையும், அதே வேளையில் இந்த அனர்த்தத்தினால் பாவிக்கப்பட்ட மக்களுக்கு வடக்கு கிழக்கு பகுதியிலே இடங்கள் வழங்கப்படும் என்பதாக மனோ கணேசன் உறுதி வழங்கியிருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பான தகவலையும், அடுத்ததாக நாமல் ராஜபக்ச பிரதமருக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றதையும் ஒருக்கா நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே வேளையில் பாடசாலை ஆரம்பிக்கின்ற திகதி இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சர்வதேச நாடுகளிலிருந்து அல்லது சர்வதேசத்திலிருந்து வழங்கப்படுகின்ற உதவிகளை கண்காணிப்பதற்கு ஒரு பிரதி அமைச்சர் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் தொடர்பான தகவலையும், வருகின்ற வெள்ள நிவாரணத்தை வைத்துக் கொண்டு பல்வேறுபட்ட ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பல்வேறுபட்ட ஏமாற்று வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்ப விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால் 4 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, இந்த இடர் முகாமைத்துவ நிலையம் இவர்களை இந்த இடங்களிலிருந்து வெளியேறுமாறு தெரிவித்திருக்கிறார்கள். கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா போன்ற பிரதேசங்களிலே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த பிரதேசங்கள் பல்வேறுபட்ட அனர்த்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற அந்த பிரதேசங்களிலிருந்து தான் மக்களை வெளியேறி வேறு வேறு இடங்களிலே அமர்ந்து கொள்ளுமாறு தெரிவித்திருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி அந்தந்த பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் நேற்றைய செய்தியிலும் தெரிவித்திருந்தோம். பல்வேறுபட்ட நிறுவனங்களுக்கும் அவர் விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். நிறுவனங்களிலே அவர் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறார். இது ஏன் செய்யவில்லை, அவற்றை ஏன் நீங்கள் செய்யவில்லை, இது ஏன் செய்யாமல் இதுவரை தாமதித்திருக்கிறது என்பது தொடர்பான கேள்விகளை கேட்டு அவற்றுக்கு உடனடி தீர்வும் அந்த இடத்திலே காணப்பட்டிருக்கிறது. இதுக்கு இது பிரச்சனையா, ஓகே, இதை பார்த்துக் கொள்ளுங்கள், யார் இதற்கு முட்டுக்கடை போடுவது, எனவே அவரோடு தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார். இவ்வாறான பிரதேசங்களில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஜனாதிபதி உடனடியாகவே தீர்த்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் ஜனாதிபதி அந்த மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்திருக்கிறார். அதாவது மண் சரிவு ஏற்படும் அல்லது இதனால் அபாயங்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசங்களில் மக்கள் மீள குடியமர தான் அனுமதிக்க மாட்டேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இது போன்ற ஒரு அனர்த்தம் இனிமேலும் ஏற்படுவதற்கு நான் அனுமதி அளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியதை அடுத்து அந்த மக்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். தங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இடம் அமைந்து வரப்போகிறது என்று. இது இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மலையக பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற மனோ கணேசன் அங்கிருக்கின்ற மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், மலையகத்திலே உங்களுக்கு இடம் இல்லையாக இருந்தால் உங்களது பிரதேசத்திலே காணிகளை தேடி பார்ப்போம். அப்படி காணிகள் கிடைக்காத உங்களுக்கு நாங்கள் வடக்கு கிழக்கு பகுதியிலே காணிகளை தருவதற்கு நான் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் வைப்பேன் என்பது போன்று மனோ கணேசன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், மலையக மக்கள் மலையகத்திலே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். அவர்கள் அங்கிருக்கின்ற தொழிற்சாலைகளிலே வேலை செய்து பழக்கப்பட்டவர்கள். அவர்களை இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்த்து அமர்த்துவது என்பது பெரும் பிரச்சனையாக இருக்க போகிறது. அதைவிட அந்த மக்கள் நெடுகலும் அனர்த்தங்களை சந்தித்தவர்களாக, அந்த மக்கள் எப்பொழுதும் அனர்த்தங்களை சந்தித்தவர்களாக அல்லது எப்பொழுதுமே அவர்களது நிச்சயமற்ற வாழ்க்கை வாழ்பவர்களாக இல்லாமல் அவர்களது வாழ்க்கையிலும் ஒரு ஒளி பிறக்க வேண்டும், அவர்களும் ஒரு நம்பிக்கை மிக்கவர்களாக வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு வேற்றிடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இப்பொழுது எழுந்த வண்ணமே இருக்கின்றன. நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று பலர் அறிய ஆவலாக இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட உதவி திட்டங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த வேளையில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. பல சமூக ஊடகங்களை பயன்படுத்துபவர்கள், குறிப்பாக யூடியூப், பேஸ்புக், டிக்டாக் தளங்களூடாக பல்வேறுபட்ட உதவிகள் மக்களிடம் கோரப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு கோரப்பட்ட உதவிகள் சரியான மக்களுக்கு சென்றடைகிறதா என்பது யாருக்குமே தெளிவாக இல்லை. போலியான பல பற்றுச்சீட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அனுப்புகின்ற அந்த பற்றுச்சீட்டுகள் போலியானவை என்றும் அவ்வாறான உதவிகள் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு இதுவரைக்கும் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படவில்லை என்றும் மக்கள் பல்வேறுபட்ட ஆதங்கங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில வவுனியாவில் இருக்கின்ற ஒரு சில பகுதிகள் வான் கதவு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் திறக்கப்பட்டமையால் பல்வேறுபட்ட இடர்களை மக்கள் சந்தித்திருப்பதாக அந்த பிரதேசத்திலிருந்து வருகின்ற குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன.
பாதி நேர சாப்பாடு கொடுத்து சொத்து பத்து தேடி வச்சிருந்தோம். அவ்வளவு போட்டுது, எங்கட ஆடு மாடு எல்லாமே போட்டுது. இனி எங்களுக்கு உதவி செய்ய எதுவும் வேண்டாம். எங்கட உயிரை காப்பாத்தேலுமா எங்கேயாவது ஒரு டென்ட் அடிச்சு இருக்க இடம் தாங்க, இல்லாட்டி நஞ்ச குளக்கு சாப்பாடு தாங்க. இவ்வளவு பேருக்கு கொடுத்துட்டு சாப்பிடுறோம்.
எனவே இவ்வாறாக பல்வேறுபட்ட சிக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த மத்திய வங்கியூடாக அனுப்பப்படுகின்ற பணங்கள் மட்டுமே இலங்கை அரசாங்கத்தினால் நம்பிக்கையாக செலவு செய்யப்படும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். எவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவரது வங்கி கணக்குக்கு அந்த பணங்கள் வைப்பிலிடலாம் என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு இடைத்தரகர்கள் ஊடாக வழங்கப்படுகின்ற பணங்கள் சரியாக மக்களை போய் சேர்வதில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னர் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட யூடியூபர்கள் தாங்கள் உதவி செய்கிறோம் என்ற போர்வையில் தங்களது வங்கி கணக்குகளில் எவ்வளவு பணத்தினை வைத்திருந்தார்கள், எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பது பலருக்கு தெரிந்த விடயம். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த இடர் நிலைப்பாட்டை வைத்துக் கொண்டு பலரும் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து உதவிகளை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இவ்வாறாகத்தான் எங்களுக்கும் எனது நண்பர்கள் ஒரு சிலருக்கும் பகிரப்பட்டிருக்கின்ற ஒரே வகையான புகைப்படம், ஒரே நபரிடமிருந்து ஒரே வகையான பற்றுச்சீட்டு எனக்கும் பகிரப்பட்டிருக்கிறது. என் போன்று உதவி செய்த ஒன்றிரண்டு நண்பர்களுக்கும் அதே பற்றுச்சீட்டு பகிரப்பட்டிருக்கிறது. எங்களுக்குள் இருக்கின்ற தொடர்பு காரணமாக நாங்கள் அந்த பற்றுச்சீட்டை இனங்கண்டு அவரிடம் கேள்வி கேட்ட வேளையில் தான் அந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இவ்வாறான உதவிகள் அங்கே வழங்கப்படவில்லை என்றும் போலியான ஒரு பற்றுச்சீட்டை எங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நானும் என்னோடு இருக்கின்ற ஒரு சில நண்பர்களுமாக ஒரு இடத்துக்கு உதவிகளை செய்திருந்தோம். அந்த உதவியை பெற்றுக்கொண்ட நபர் அதற்கான பற்றுச்சீட்டையும் எங்களுக்கு அனுப்பியிருந்தார். அந்த பற்றுச்சீட்டை நாங்கள் பரிசோதித்த வேளையில் எல்லாமே சரியாகத்தான் இருந்தது. அவர் நாங்கள் அனுப்பிய பணத்துக்கும் அவர் வாங்கிய பொருட்களுக்கும் பற்றுச்சீட்டு சரியாகத்தான் இருந்தது. எனவே நாங்கள் அவற்றை பேசாமல் விட்டுவிட்டோம். இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் நண்பர்களோடு கதைக்கின்ற வேளையில் அந்த நண்பர் தெரிவித்த ஒரு கருத்து தான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இதே பற்றுச்சீட்டை, சேம் பற்றுச்சீட்டு, அதை அந்த நண்பரும் எனக்கு காட்டினார். அப்பொழுதுதான் இவர்கள் எவ்வாறான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் என்பது புரிய வந்திருக்கிறது. எனவே இது உங்கள் எல்லோருக்குமே வெளிச்சமாக இருக்க வேண்டும். வெளிநாடுகளிலிருந்து உதவி செய்கின்ற மக்கள் தயவு செய்து நீங்கள் அரசாங்கம் சொல்கின்ற அல்லது உங்கள் பகுதிகளில் இருக்கின்ற நம்பிக்கையானவர்கள் அவர்கள் மூலமான உதவிகளை செய்யுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய தினம் இந்த பிக்குமார் தொடர்பாக நான் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக ஒரு சில காணொலிகளை எனக்கு ஒரு சிலர் அனுப்பியிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட தேரர்கள் முஸ்லிம் மக்கள் தங்கியிருக்கின்ற பள்ளிவாசல்களுக்கு சென்று அந்த பள்ளிவாசல்களை துப்புரவு செய்து மக்களது வீடுகளை துப்புரவு செய்து வழங்குகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்களும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் எல்லா பௌத்த தலைவர்களையும் சொல்லவில்லை, ஒரு சில பேர் குறிப்பிட்டவர்களைத்தான் தெரிவித்திருந்தோம். எங்கே சென்று விட்டார்கள் இவர்கள் என்றுதான் அவர்களை நாங்கள் கேட்டிருந்தோமே ஒழிய எல்லா பௌத்த துறவிமார்களையும் நாங்கள் குறை கூறவில்லை என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாமல் ராஜபக்ச வருவோம். அரசாங்கம் நல்லதை செய்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எந்த விதமான பிழைகளும் செய்யாமல் அது மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கிய வண்ணமே இருக்கிறது. இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை நாமல் ராஜபக்சவால். எனவே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், உடனடியாக பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும் என்பது போன்று அவர் அந்த ட்விட்டரில் தெரிவித்திருக்கிறார். என்ன விடயம் என்று சொன்னால், இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் எல்லா வழிகளையும் இவர்கள் தட்டி பார்த்தார்கள், எதுவும் துறக்கவில்லை. எனவே இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இப்பொழுது தடுமாறி போய் இருக்கிறார். அண்மையில் ஒரு காணொலி எனக்கு கிடைத்திருந்தது. ஒரு சில பொருட்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் உதவி செய்வது போன்று ஒரு பாசாங்கு காட்டுகின்ற ஒரு படம் வெளிவந்திருந்தது. எனவே இவர்கள் இப்பொழுதும் மக்களை ஏமாற்றி விடலாம் என்றுதான் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால், இவர்களால் மக்கள் பட்ட துன்பங்கள் சொல்லில் அடங்காது.
2004ஆம் ஆண்டு இந்த சுனாமி பேரலை ஏற்பட்ட வேளையிலே அந்த சுனாமியை வைத்துக்கொண்டு வயிறு வளர்த்தவர்கள் பலர் இன்றும் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியாத ஒரு விடயமில்லை, மருதானையில் ஏற்பட்ட அந்த ரயில் விபத்து, அந்த ரயிலிலே வந்த மக்கள் அத்தனை பேரும் அந்த சுனாமி தாண்டவத்திலே இறந்து போனார்கள் என்றும், அந்த இறந்த உடல்களில் இருந்த தங்க நகைகள் பல எவ்வாறு கொள்ளையடிக்கப்பட்டன என்றும் பலர் அறிந்த விடயமாக இருக்கின்றன. அது ஒரு புறம் இருக்கின்ற வேளையில் இந்த சுனாமியை வைத்துக்கொண்டு ஹெல்பிங் ஃபார் ஹம்பாந்தோட்டை என்கின்ற பெயரிலே கணக்குகள் ஆரம்பித்து அதிலே வந்த பணத்திற்கு என்ன நடைபெற்றது என்றது இன்று வரை தெரியாமல் இருக்கின்ற அந்த வேளையில் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை குற்றம் சொல்வதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. அது தவிர சஜித் பிரேமதாசா கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சஜித் பிரேமதாசாவின் கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அந்த மக்களுக்கு வழங்கிய சாப்பாட்டு பொதியிலே தனது தொலைபேசி இலக்கம் மற்றும் தனது பெயர், எந்த கட்சியைச் சேர்ந்தவர் போன்ற விடயங்களை எல்லாம் எழுதி அதை மக்களுக்கு விநியோகித்திருக்கிறார். இதிலிருந்து விளம்பரம் தேடுவதற்கு சஜித் பிரேமதாசா கட்சி முற்படுகிறதா என்றால், இது இன்று நேற்றல்ல, 2016ஆம் ஆண்டும் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட வேளையில் அங்கே வழங்கப்பட்ட ஒரு தொண்டு நிறுவனம் வழங்கியதாக தெரிவித்து வழங்கப்பட்ட அந்த வாழைப்பழத்திலே தங்களது கட்சியின் சின்னம் பொறித்து வழங்கியவர்கள் தான் இந்த சஜித் பிரேமதாசா கட்சியைச் சேர்ந்தவர்கள். எனவே இவர்கள் எல்லாரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அனர்த்தத்தை வைத்துக் கொண்டு ஏதோ தாங்கள் முன்னுக்கு வந்து விடலாம் என்பது போன்றுதான் இவர்களும் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் போல் தெரிகிறது. உண்மையிலே பார்க்க போனால் கடந்த கால நிலைமைகளை பார்க்கின்ற வேளையில், கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களை பார்க்கின்ற வேளையில், அந்த அனர்த்தங்களின் பின்னால் அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு பின்னால் வால் பிடித்து திரிகின்ற ஒரு சிலர்கள் தாங்களை எவ்வாறு வளப்படுத்தி கொண்டார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அமைச்சர் மட்டத்தில் ஆரம்பிக்கின்ற ஊழல் அமைச்சரை தொடர்ந்து அதன் பின்னால் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு வந்து அதிகாரிகளோடு திரிபவர்கள் என்று சொல்லி அவர்கள் தங்களை தாங்களே புடம் போட்டு தங்களை வலுப்படுத்தி கொண்டிருந்ததை நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இப்படியான ஒரு சம்பவம் இனி வருகின்ற காலத்தில் இடம்பெறக்கூடாது என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற எல்லோரது வேண்டுகோளாகவும் இருக்கிறது. அதற்காகத்தான் திறந்த மனதோடு உதவி செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து பணங்கள் மக்களுக்கு அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அனுப்பப்படுகின்ற பணங்களுக்கு சரியான கணக்கு வழக்குகள் காட்டப்பட வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எதிர்பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஏதோ தாங்கள் பிழைவிடாதவர்கள் போன்றும், தாங்கள் இப்பொழுதுதான் மக்கள் மத்தியிலே நன்மை செய்ய வழிகிட்டவர்கள் போன்றும் இப்பொழுது தங்களது கருத்துக்களை அவர்கள் முன்வைக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். இதுவரை அனர்த்த முகாமைத்துவம் வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் 639 பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் பல உடல்கள் கண்டுபிடிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா கடலோரங்களிலே இங்கிருந்து இழுத்துச் செல்லப்பட்ட பல்வேறுபட்ட பொருட்கள் மிதப்பதாக மீனவர் ஒருவர் காணொலி வெளியிட்டிருக்கிறார். இறந்த பல விலங்குகளின் உடல்கள் அங்கே மிதப்பதை அவரது காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. மனித உடல்களையும் தான் கண்டேன் என்பது போன்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சிறு பிள்ளைகள் விளையாடுகின்ற விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் வீட்டிலே பாவிக்கின்ற தளபாடங்கள், வாகனத்தில் பாவிக்கின்ற ஹெல்மெட் போன்றன இந்த கடலிலே மிதந்து கொண்டிருக்கின்றன என்று இந்திய மீனவர் ஒருவர் காணொலி மூலமாக தெரியப்படுத்திய காட்சியை பார்க்க கிடைத்திருக்கிறது. எனவே இன்னும் பல உடல்கள் வேறு வேறு கடல்களில் மிதக்கலாம் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இடர் முகாமைத்துவத்துக்காக பல்வேறுபட்ட நபர்கள் உதவிகளை செய்து வருகின்ற இந்த வேளையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கா பண்டாரநாயக்கா 250 மில்லியன் பணத்தினை பிரதமர் கரணி அமரசூரியாவிடம் கையளித்திருக்கிறார். பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த தேசிய நிதியம் இந்த 250 மில்லியன் ரூபாயும் வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிதியானது பிரதமரிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்காவால் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பார்க்கின்ற வேளையில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா உங்களுக்கு தெரியும், அவர் கணவனை இழந்து முன்னாள் ஜனாதிபதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர் தனக்கு சொந்த வீடு இல்லை என்பது போன்றும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்த ஒருவர். அவரே 250 மில்லியன் பணத்தினை கொடுக்கிறார் என்றால் இந்த மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் எவ்வளவு பணத்தை கொடுத்திருக்க வேண்டும்? அவர்கள் எந்த விதமான உதவிகளை செய்வதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் வார்த்தையால் மட்டும் அவர்கள் விட்ட வண்ணம் இருக்கிறார். இதே வேளையில் ரொனால்ட் ட்ரம்புக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நன்றி தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இலங்கையில் ஏற்படுகின்ற இந்த இக்கட்டான நிலைமையில் எங்களுக்கு கை கொடுத்தமைக்காக அவர் அவருக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். பல பகுதிகளிலும் காலநிலை மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படுத்திய சூறாவளியின் கடுமையான தாக்கத்தை தொடர்ந்து இலங்கை அவசர நிவாரண உதவிகளுக்கும் தங்களால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கும் அமெரிக்கா கொடுத்த 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக உறுதியளித்திருந்தது. தொடர்ந்து நிவாரணப் பணிகளை ஆதரிக்க அமெரிக்கா 2 பெரும் விமானங்களிலே நிவாரணப் பொருட்களை இலங்கைக்கு வழங்கியிருந்தது என்று தெரிவித்து, பல்வேறுபட்ட காலகட்டங்களில் இன்னல்கள் ஏற்படுகின்ற வேளையில், இடர்கள் ஏற்படுகின்ற வேளையில் தங்களுக்கு கை கொடுத்து உதவிய அமெரிக்காவிற்கு அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா தனது நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். கடந்த இடர் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சைகள் எதிர்வருகின்ற 12ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் 2025ஆம் ஆண்டுக்கான காபோத சாதாரண பரீட்சைகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 14 முதல் மார்ச் மாதம் 2ஆம் திகதி வரை நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதே வேளையில் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்ற ஒரு பிரச்சனை இந்த கொழும்பு மகரகம தலவத்துவ கொட பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையிலே ரகசியமாக பொருத்தப்பட்டிருந்த ஒரு கேமரா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேமரா கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த கடையினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட உரிமையாளரின் தொலைபேசியும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசியிலே காணப்பட்ட பல்வேறுபட்ட பெண்கள், சிறுவர்கள், யுவதிகள் உடை மாற்றுகின்ற பல்வேறுபட்ட காணொளிகள் அவரது கையடக்க தொலைபேசியில் இருந்திருக்கின்றன என்கின்ற விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இவற்றை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றினாரா அல்லது ஏதேனும் இணையதளத்துக்கு விற்பனை செய்தாரா என்பது தொடர்பாக இப்பொழுது போலீசாரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனி வருகின்ற காலங்களில் பெண்கள் அல்லது யுவதிகள், சிறுமிகள் உடை மாற்றச் செல்கின்ற அந்த தனிப்பட்ட பிரத்யேக அறைக்கு செல்கின்ற வேளையில் அந்த இடங்களில் ஏதேனும் உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத வித்தியாசமான பொருட்கள் இருக்கின்றனவா என்பதை சரிபார்த்து உடை மாற்றுமாறும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் சர்வதேசத்தில் இருந்து வருகின்ற உதவிகளை கண்காணிப்பதற்கு பிரதி அமைச்சர் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுதான் இனி வருகின்ற இந்த பணங்களை எல்லாம் எவ்வாறு வழங்கப்பட்ட உதவி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பது தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது பல்வேறுபட்ட அதிகாரிகள் மட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மோசடிகள் தொடர்பாகவும், பல்வேறுபட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கப்படாமல் ஆனால் அவை வழங்கப்பட்டதாக காட்டப்படுகின்ற கணக்குகள் தொடர்பாகவும், பல்வேறுபட்ட மக்களுக்கு சகலருக்கும் உதவிகள் கிடைக்கின்ற மட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்குவதை உறுதிப்படுத்தும் நோக்கத்தோடும் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை கண்காணிப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலும் ஒரு குழு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை வருவது சால சிறந்ததாகவே பலரால் பார்க்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பலருக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியிலே உள்ளக விளையாட்டரங்கு ஒன்று நிர்மாணிக்க அண்மையிலே அடிக்கல்கள் நாட்டப்பட்டிருந்தன என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அவை தொடர்பாக அந்த இடத்திலே உள்ளக விளையாட்டரங்கம் அமைக்க வேண்டாம் என்று போராட்டம் இடம்பெற்றிருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் தலைமையிலே பல்வேறுபட்ட அங்கத்தவர்களை ஒன்றிணைத்து நேற்றைய தினம் ஒரு பேரணி ஒன்று இடம்பெற்றிருந்தது. ரக்கா வீதியில் அமைந்திருக்கின்ற பொஸ்கோ பாடசாலை முன்னே ஆரம்பித்த அந்த பேரணி பழைய பூங்கா வரை வந்து அந்த உள்ளக விளையாட்டு அமைய இருக்கின்ற இடத்தை அவர்கள் பார்வையிட்டு அங்கிருந்து ஜனாதிபதிக்கு மாவட்ட செயலாளரூடாக ஒரு மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டு இருப்பதை காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், தங்களுக்கு அந்த இடத்திலே உள்ளக விளையாட்டரங்கம் தேவை என்பது போன்று அவர்கள் வலியுறுத்தி இந்த பேரணியை ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் இந்த அனர்த்தங்கள் காரணமாக பல்வேறுபட்ட விலங்குகள் மடிந்திருக்கின்றன. 120 கிலோ பழுதடைந்த இறைச்சியோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மக்களே, சற்று அவதானமாக இருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த இறைச்சி வகைகளை பாவிக்க வேண்டாம் என்றும், மீன் வகைகள், இறந்த மீன் வகைகளை பாவிக்க வேண்டாம் என்றும், உங்கள் வீடுகளுக்குள்ளோ உங்கள் அருகில் இருக்கின்ற நீர்நிலைகளிலோ இருக்கின்ற மீன்களை தயவு செய்து இப்பொழுது யாரும் சமைக்க வேண்டாம் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கடலிலே பிடித்து வருகின்ற மீன்களை தவிர ஆற்றில் பிடிக்கின்ற மீன்கள் மற்றும் நீர்நிலைகளில் இப்பொழுது உங்கள் ஊர்களிலே ஓடித்திருக்கின்ற மீன்களை பிடித்து யாரும் சமைக்க வேண்டாம் என்பது போன்று சுகாதார பிரிவினர் அறிவித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட மலசல கூடங்கள் உடைத்திருக்கின்றன. அவற்றிலிருந்து வருகின்ற நீரினால் பல்வேறுபட்ட தொற்று நோய்கள் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சற்று அவதானமாக இருந்து செயற்படுமாறு உங்களை சுகாதார பகுதியினர் கேட்டிருக்கிறார்கள்.
இதே வேளையில் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு விளான் பகுதியிலே 33 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் குளத்திலே பொழுதுபோக்குக்காக மீன்பிடியிலே ஈடுபட்டிருந்த வேளையில் அவரோடு கூட வந்த நண்பர் ஒருவரது தூண்டில் கடலிலே துளைந்திருக்கிறது. அவற்றை எடுப்பதற்காக குளத்திலே இறங்கியிருக்கிறார். குளத்தில் இறங்கிய வேளையில் அவர் குளத்து நீரில் மூழ்கி காணாமல் போயிருக்கிறார். இன்றைய தினம் கடற்படையின் சுழியோடிகளின் உதவியோடு அவரது உடல் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொழுதுபோக்குக்காக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்த நபர் இவ்வாறாக பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்ட அந்த இளைஞனின் உடலம் இப்பொழுது உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஊரலு பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞன் சுகன் என்று சொல்லப்படுகின்ற மேற்படி இளைஞன் ஜெர்மனியிலே ஒரு தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்திருக்கிறார். 2 வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனி பகுதிக்கு வந்த இந்த இளைஞன் அங்கே அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறார். அகதி முகாமிலே வாழ்ந்து வந்த இந்த இளைஞனுக்கு ஒழுங்கான விசா இல்லை, வேலை இல்லை என்பது காரணமாக மன விரக்திக்கு உள்ளாகி அவர் அங்கே இருந்திருக்கிறார். இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு தான் மீண்டும் தாயகம் வரப்போவதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் குடும்பத்தினர் நீ வந்த காசை உழைத்துவிட்டு யாழ்ப்பாணம் வா என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இதனால் மன விரக்தி அடைந்து தனிமை இவரை வாட்டிய வழியில் இவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.